தேடல் பயன் இல்லை. இந்த இன்னைக்கு இருக்க காலகட்டம் டுவெண்ட்டி ஃபைவ் வேற, ஃபிஃப்டீன் வேற இருந்துச்சு, டூ தௌசண்ட் ஃபைவ் மொத்தமாகவே வேற இருந்துச்சு.
ம்.
இப்போ டூ டூ தௌசண்டையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நீ கம்பேர் பண்ணவே முடியாது.
ஆமா.
ஸோ அந்த காலகட்டத்தில் இது வந்து நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, நிரந்தர வருமானம் கிடையாது. இன்னைக்கு நான் ஒருவேளை தூக்குனா தூக்கிறோம், இல்லை அவ்வளோதான், நீ காணா போவ அப்படிங்கிறது இருக்கும்பொழுது அவன் நல்லா படிப்பான், என்னை விட நல்லா படிக்கிற ஆள்.
ம். ஓகே.
ஸோ படித்து ஒரு நிரந்தரமான வேலைக்கு போ அப்படிங்கிறது தான் இப்போ சொன்னேன். வரவிடாமல் வர வேண்டாங்கிறது இல்லை, இன்னொன்று இருக்குங்கிறப்ப நீ அதை செய். ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து ரிஸ்க் எடுத்துட்டோம்னா பின்னாடி வாழ்க்கை குடும்பம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஆ செய், உனக்கு அது வரும், அதை செய், அதுக்கு நான் உதவி செய்கிறேன்.
Okay, okay.
அப்படிதான். நீங்கள் உங்கள் தம்பிக்கு செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
அப்கோர்ஸ் கண்டிப்பா.
அதே தான்.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
அவன் நல்லா இருந்தால் சந்தோஷப்படுவீங்களா இல்லையா? சந்தோஷம்தான்.
கண்டிப்பா.
பெருமை எப்படின்னு, ரைட், நம்ம கூட இருந்தப்ப நம்ம கூட பிறந்தா நம்ம கூட வளர்ந்தா நல்லா இருக்காங்கிறது பெருமை.
ஆ.
That's all, அவ்வளோதான். எனக்கு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா?
ஆ.
நான் எங்கேயோ ஊரில் வந்து மம்முட்டி பிடிச்சி வெட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கேட்கும் பொழுது இன்னாரோட இவரான்னு ஆமாங்க அப்படின்ட்டு எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட அடையாளம் இருக்குது.
ம். ஆமா. ஆ.
எனக்கு அது வேணும். இப்போ இப்போ என் ஒய்ஃபோ என் பிள்ளையோ வந்து இவர் என் அப்பான்னு சொல்ல ஆசைப்படுவாங்களா, இல்லை இவருடைய
அண்ணன்.
அப்படின்னு சொல்ல ஆசைப்படுவாங்களா? எனக்கு ஒரு அடையாளம் இருக்கும்போது அதுதானே வேணும்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.